நெமிலி ஊராட்சி ஒன்றிய குழு கூட்டத்தில் முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஊராட்சி ஒன்றிய குழு சாதாரண கூட்டம் நெமிலி ஒன்றிய பெருந்தலைவர் பெ. வடிவேலு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் சீரிய திட்டமான உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளின் குரல் ஒலிக்கும் விதமாக மாநிலத்தில் உள்ள அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளிலும் ஒரு பிரதிநிதி வீதம் மாற்றுத்திறனாளிகளில் ஒருவர் நியமன முறை மூலம் உள்ளாட்சி பிரதிநிதிகளாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்ற அரசாணையின் அடிப்படையில் நெமிலி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் மாற்றுத்திறனாளிகளில் ஒருவர் நெமிலி ஒன்றிய குழு நியமன உறுப்பினராக தேர்வு செய்யப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகளிடம் விருப்ப மனுக்கள் பெறப்பட்டு அதற்காக நியமிக்கப்பட்ட குழுவால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு மாற்றுத்திறனாளியை நியமன உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்டு செல்வி உமா பழனி என்பவரை நியமன ஒன்றிய குழு உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு அதற்கான சான்றிதழை நெமிலி ஒன்றிய பெருந்தலைவர் பெ. வடிவேலு அவர்கள் ஒன்றிய குழு கூட்டத்தில் வழங்கினார். நிலவன் டிவி செய்திகளுக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் சிவக்குமார்.
துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, வேளாண்மை துறை உள்ளிட்ட பதினாறுக்கும் மேற்பட்ட துறைகளை அதை முறையாக உரிய மக்களுக்கும் சந்தித்து அந்த முதலீடுகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதெல்லாம் நம்ம ஊடகங்கள் வாயிலாக பார்த்து அவங்களுக்கு கூட உங்களுக்கு தெரியும். நம்ம சைனூர் டு பல்லூர் செல்கின்ற அந்த இணைப்பு சாலை வந்து ரொம்ப மோசமா பழுது இருக்குது, ரொம்ப குண்டு குழியுமா இருக்குது.
உட்கார வச்சிருக்கிறோம். ஏன்னா நேற்று தான் நைட்டு தான் கலெக்டர் வச்சு கையெழுத்து வாங்க வச்சுக்கிறோம். அது நம்ம சந்தோஷமா இருக்குது கேட்கறதுக்கு.
நம்முடைய ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பாக ரூபாய் பதினேழு கோடி எழுபது லட்சம் மதிப்பீட்டில் ஒரு நான்கு பணிகளும் எல்லா அமைப்புகளையும் எல்லா இடங்களையும் பூர்த்தி செய்யப்பட்டு இன்றைய தினம் அவர்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு உன்னதமான சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. அந்த அடிப்படையில் நம்முடைய மாவட்டத்தில் எல்லா இடங்களையும் எல்லா பூர்த்தி செய்யப்பட்டு எல்லாருக்கும் அந்த அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர், அவங்களுடைய உத்தரவு கடிதம் வழங்கப்படுகிறது. இன்றைய தினம் நம்முடைய ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நம்ம ஒன்றிய குழு உறுப்பினரா நம்ம கவுன்சிலர் ஏற்கனவே பத்தொன்பது கவுன்சிலர் சான்றிதழை அவங்ககிட்ட நம்ம இந்த நேரத்தில் ஒப்படைக்க போறோம். அது ஒரு மனநிறைவோட முதலமைச்சருக்கும் நம்முடைய அமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும்
ஆ சாமி.
உமாசங்கர் இல்லையா, எல்லாரோட நம்ம துரிதமாக செயல்படுறோம், கரெக்டாக செயல்படுறதுக்கு இன்னொரு சான்று இருக்கு. மாற்றுத்திறனாளிகள் அந்த நியமன உறுப்பினராக பங்கெடுக்கலாம்னு சொன்னாங்க. நாம மனு கொடுத்த பத்து பேர்ல இவங்க ஏன் தேர்வு பண்ணா நூறு சதவீதம் அவங்களுடைய பர்சன்டேஜ். ஆனால் நல்லா பேசுறாங்க, தெளிவாக இருக்கிறாங்க. நாங்கள் பேசுகிறப்ப அதை கண்டுபிடிச்சோம்.
ஒரு தகவல் சொல்லு. சரி.